Hi friends, welcome back to our channel. போர்டை பார்த்ததுமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம siththannavasal தான் வந்திருக்கிறோம். இது வந்துட்டு நம்ம pudukkottai டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் ஃபேமஸான ஏரியா இது. இங்கே அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் நிறையா பேர் வந்துட்டு போவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஃபேமஸ்ஸு. மேக்ஸிமம் ஃபாரினர்ஸ் கூட சில டைம் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. நம்ம pudukkottai க்கு முக்கியமான அடையாளங்களில் இந்த சித்தன்னவாசலும் ஒன்று. என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், ஒரு ஜல்லிக்கட்டு காளை அப்படியே சீறி பாயிற மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. இது வந்துட்டு இப்போ pudukkottai யில் நிறைய இடங்கள்ல வச்சுருக்குறாங்க, நல்லாயிருக்கு. அப்படியே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் சிலை இருக்குது. இது வந்துட்டு முன்னாடி வந்துட்டு ஓப்பனாக தான் இருந்துச்சு. நிறையா பேர் உள்ளே போய் அவங்களோட பேரெல்லாம் எழுதி வச்சு கிறுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டாங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனீங்கன்னா அங்கேருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் உள்ளே போகிறதுக்கு நல்லா லென்த்தான ரோடு தான். உள்ளே siththannavasal உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உள்ளே வயல்லாம் இருக்குது. சுற்றி வளைச்சி கம்பி வேலி போட்டு அடைச்சி வச்சுருக்குறாங்க. ஏன்னா siththannavasal வந்து ரொம்ப பெரிய ஏரியா, அதனால் என்ட்ரன்ஸை தவிர மற்ற ஏரியா சைடு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுற்றி வளைச்சுமே ஃபுல்லாக கம்பி வேலி தான். இப்போ நம்ம இங்கே சித்தன்னவாசலுக்கு வந்திருக்கிற டேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் pongal அன்னைக்கு வந்திருக்கிறோம். ஏன்னா pongal அன்னைக்கு எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்ததில்ல, சரி நம்ம டிஸ்ட்ரிக்டில் இந்த siththannavasal கொஞ்சம் ஃபேமஸான ஏரியா, சரி அதனால் அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கிறோம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்களா எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு தான், எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சித்தன்னவாசலில் என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு குளம் ஒன்று இருக்குது. இது நல்லா ரொம்ப பெரிய குளம் தான், ஆனால் ரொம்ப ஆழம் இல்லை, கொஞ்சம் அகலமான குளம் தான். ஏன்னா அந்த பாறையிலேருந்து எல்லாம் வர்ற தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மலையடி வாரத்தில் தான் வந்துட்டு ஸ்டோரேஜ் ஆகுது. அதனால் இந்த ஏரியா வந்துட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா பசுமையாக இருக்குது. நிறையா மீன் குட்டியெல்லாம் நிறையா இருக்குது. இதில் பார்க்குறதுக்கு அந்த தண்ணியோடு சேர்த்து அப்படியே அந்த மலையை பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சித்தன்னவாசலோட ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் கேட்டுக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் கேட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ஏன்னா டிக்கெட் எடுக்கிறது இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதனால் டிக்கெட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்துட்டு பத்து ரூபா டிக்கெட்டு, அதே மாதிரி ஒரு பைக்குக்கு பத்து ரூபா டிக்கெட்டு. இது வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு மட்டும்தான். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு தனித்தனி டிக்கெட்டு. அது வந்துட்டு அந்த சமண படுக்கை இதெல்லாம் பார்க்குறதுக்குன்னா அதெல்லாம் தனி டிக்கெட்டு. அதேமாதிரி படகு சவாரி அப்புறம் அந்த இதெல்லாம் இருக்குது. அது எல்லாத்துக்குமே நீங்கள் தனித்தனியாக டிக்கெட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ என்ட்ரன்ஸ் மட்டும் இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு வாங்க, அப்படியே உள்ளே போகலாம். நம்ம இப்போ டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். உள்ளே போயிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக அங்கே park ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு park குக்கு போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் எங்கே போகலாம், எதுக்கு ஃபஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். என்ட்ரன்ஸில் இது முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் சமண படுக்கை. அந்த சமண படுக்கையை போய் பார்க்குறதுனா இந்த வழியாக தான் உள்ளே போகணும். அதுக்கு வந்துட்டு மேலே போகிறதுக்கு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு. இந்த சமண படுக்கையை பார்க்குறதுக்கு மேலே போகிறதுக்கு ஜாலியாக இருக்கும். ஏன்னா அது வந்துட்டு மலை மேலே மேலே ஏறி தான் போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்கும். எப்படின்னா அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து அந்த பாறையிலேயே செதுக்கி வச்சுருப்பாங்க. அதனால் அந்த இதில் அப்படியே நடந்து மேலே போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு enjoyment டாக இருக்கும்.
இன்றைக்கி pongal, அதனால் வந்துட்டு நிறையா பேர் வந்துருக்குறாங்க. நம்மள மாதிரியே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஃபேமிலியாகவும் வந்திருக்காங்க, கப்புள்ஸு நிறையா பேர் வந்திருக்காங்க. மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸு நிறையா பேர், பசங்க எல்லாம் பைக்கில் வந்திருக்கிறாங்க. நீங்கள் எப்படி வந்தாலுமே ஜாலியாக இருக்கும். இங்கே வந்து நல்லா டைம் பாஸ் ஆகும். அதனாலே முன்னாடியெல்லாம் பாருங்கள் பைக்கில் எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க. ஃபுல்லாக பசங்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா ஆலமரம் இருக்குது. நல்லா ஊஞ்சல் விளையாடுறவங்களுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நிறையா ஆலமரம் இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சித்தன்னவாசலோட மலை தெரியுது பார்த்தீங்களா? நல்லா செம்ம ஹைட்டாக இருக்குது. அவங்களுக்கு இங்கேருந்து பைக்கில் போகும்போது தெரியாது. ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சமண குகைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து இந்த லாஸ்ட்டில் இருக்கும் இந்த சமண குகை. அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அலௌடு இல்லை. இங்கே மலையோட சைஸை பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்னு. ஒரு பெரிய சைஸ் காம்பவுண்ட் சுவர் மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா செம்ம ஹைட்டு, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சமண குகைக்கு டிக்கெட் எடுக்கிறது பார்த்திங்கன்னா அங்கே தனியாக இருக்கும். அதேமாதிரி சமண படுக்கைக்கு அங்கே தனியாக டிக்கெட் எடுத்துக்கணும். இது வந்து சமண குகைக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கே டிக்கெட் எடுக்கிறதுக்கு தனியாக கவுண்டர் இருக்குது. இந்த கவுண்டரில் தான் நீங்கள் போய் டிக்கெட் எடுக்கணும். இது வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்துட்டு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டு. அங்கே தான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும் டிக்கெட்டு. இப்போ வந்துட்டு நம்ம சமண குகையை முடிச்சுட்டு அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் உங்களுக்கு காமிக்க முடியலை. இப்போ நம்ம சமண படுக்கைக்கு போகலாம். அங்கே போயிட்டு அங்கே வீடியோ எடுக்கலாம். அங்கே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மலை மேலே ஏறுறதுக்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே அப்படியே வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சமண படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே தான் குளம் இருக்குது. அதனால் அந்த குளத்தில் வந்து போட் போயிட்டு இருந்தாங்க. சரி, அதனால் அதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். அங்கே போட்டிங் போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ரெண்டு ஃபேமிலி போயிட்டுருக்காங்க தனியாக. இதோட டீட்டெயில் வந்து டிக்கெட் டீட்டெயில்ஸ் வந்துட்டு அந்த சைடு நோட்டீஸ் போர்டு போட்டிருக்கோம். அதை லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்துட்டு இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காகவே ரெண்டு ஃபோட்டோகிராஃபர்ஸை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். இவங்க தான் அந்த ரெண்டு ஃபோட்டோகிராஃபர்ஸு. பயங்கரமான தெளிவான ஆளுங்க. இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டை ஒட்டியே தான் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது போட்டிங் போகிறதுக்கு. நீங்கள் எதுக்காக இருந்தாலுமே இங்கே வந்து ரெடி கேஷ் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஜிபே வந்து இருக்குது, ஆனால் சில நேரம் வந்து ஒர்க் ஆகாமல் போயிடும். அதனால் நீங்கள் லிக்விட் கேஷ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஃபைனலாக இப்போ நம்ம சமண படுக்கையை பார்க்க போகிறதுக்காக டிக்கெட் எடுத்தாச்சு. மூணு டிக்கெட் எடுத்துருக்குறோம். ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா ஒரு டிக்கெட்டு. நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு வந்து டிக்கெட் எடுக்கிறது வந்து கேட் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. முன்னாடியே வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம், இங்கேயே தான் இருக்குது. இந்த சமண படுக்கைக்கு போகிறதுக்கான ஸ்டார்டிங் வந்துட்டு கொஞ்சம் நார்மலாக ரோட்டில் போகிற மாதிரி தான் இருக்கும். நடந்து நார்மலாக போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மலையோட என்ட்ரன்ஸ் கிட்ட கிட்டத்தில் போகிற வரைக்கும் இதே மாதிரி தான் நார்மலாக ரோட்டில் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் போக போக பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே மலை மேலே மேலே ஏறுறதுக்கான இது வந்துடும். இது கொஞ்சம் நேச்சுரலாகவே இருக்குது. நார்மலாக ஒரு பார்க்கில் போகிற மாதிரி தான் இருக்கும்.
இதுதான் சமணப்படுக்கையோட என்ட்ரன்ஸு ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். அங்கேருந்து பாருங்கள் ஸ்டெப்ஸ் அப்படியே தெரியுதா பாருங்கள். ஒரு நாலஞ்சு ப ஸ்டெப்ஸ் மட்டும் இவங்க கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த பாறையிலேயே தான் அப்படியே செதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த பாறையில் இருக்கிற ஸ்டெப்ஸில் மேலே போகிறதுக்கு தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம ஸ்டெப்ஸில் மேலே ஏறுறதும் அந்தளவுக்கு ரொம்ப சிரமமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், நார்மலாக இருக்கும். ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா ரெண்டு நோட்டீஸ் போர்டு வச்சுருக்குறாங்க. இது வந்துட்டு என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னா, இதை யாரும் சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது டீட்டெயில்ஸ் போட்டிருக்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சமணப்படுக்கையை பார்க்கறதுக்கு ஸ்டெப்பில் ஏற ஆரம்பிச்சாச்சு. இங்கேருந்து அந்த சமணப்படுக்கை இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு அதிகபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். வேகமாக போனால் அவ்வளோதான் ஆகும். நம்ம பொறுமையாக போனால் ஒரு இருபதுல இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரையும் ஆகும். அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஸ்டெப்ஸில் மேலே போகிறதுக்கு அந்தளவுக்கு கஷ்டமாலாம் இருக்காது. ஏன்னா ரொம்ப சாய்வாக தான் இருக்கும். ஸ்டெப்ஸ் ஒன்றும் அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்காது. ஈஸியாக தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் மற்ற சைடு கம்பேர் பண்ணுறத விட இங்கே வந்து மேலே ஈஸியாக ஏறிட்டு போயிட்டு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சைடில் போகிற வழியிலேயே கம்பியும் வச்சு வச்சுருக்குறாங்க சேஃப்டிக்காக. சைடில் பாறையெல்லாம் இருக்கிறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நீங்கள் இந்த மலை மேலே ஏறி வர்றதுக்கு எப்படின்னா டைமிங் வந்தீங்கன்னா ஒன்று மார்னிங் சீக்கிரமாக வரணும், அப்படி இல்லாட்டி ஈவினிங் வரணும். கொஞ்சம் வெயிலுக்கு தாழ்ந்ததுக்கப்புறம் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு மேலே போயிட்டு வர்றதுக்கு. இல்லாட்டி வெயில் அடிக்கிற டயத்தில் இந்த மதியான டைமிங்லலாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த வெயிலுக்கு அதுக்கும் பாறையிலே நடக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் அதிக அளவில் வேர்க்கும். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு வெயில் இல்லை, இப்போ நாங்கள் போகிறதே மதிய டைமிங்கில் தான் போகிறோம். இப்போ வந்து வெயில் சுத்தமாக இல்லை, அதனால தான் நாங்கள் வந்து இந்த டைமிங்கில் மேலே போகிறோம். ஏன்னா நல்லா ஜில்லுன்னு தான் காற்றடிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் எங்களுக்கு ஒன்றும் தெரியலை மதிய நேரத்தில் இப்போ போகிறதுக்கு. நம்ம கால்வாசி தூரம் தான் வந்திருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சின்னதாக பிரேக் எடுத்துக்கிட்டாச்சு. சத்த நேரம் உட்காந்துட்டு இங்கேருந்து இந்த ஹைட்லேருந்து அப்படியே சுற்றி வளைச்சி நல்லா ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு போகலான்னு சத்த நேரம் பிரேக் எடுத்துருக்குறோம். அவ்வளோதான், நம்ம ரெஸ்ட் எடுத்து முடிச்சாச்சு. திரும்ப அகைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு மேலே போகிறதுக்கு. இங்கேருந்து நிறைய பேர் போயிட்டுருக்குறாங்க. நமக்கு முன்னாடி அதிக பேர் போயிட்டுருக்குறாங்க. நிறைய பேர் கப்புள்ஸாகவும் போகிறாங்க, ஃபேமிலியாகவும் போயிட்டுருக்குறாங்க. இப்போ நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஊட்டியிலேருந்து வந்துருக்குறாங்களாமா. அங்கே வந்து வெக்கேஷனுக்கு அப்படியே இங்கே பார்த்துட்டு சுற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே pudukkottai வந்தாங்களாமா. வந்துட்டு அப்படியே இங்கே siththannavasal தான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு அப்படியே இங்கே வந்து பார்த்துட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்களாமா.
ஆமாடா.
அவங்க வருஷம் வருஷம் இங்கே வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம மலையோட பாதி தூரத்துக்கு மேலே வந்தாச்சு. அங்கே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் மலை எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே தான் இப்படி நடந்து வர முடியும். ஊட்டியில நோ சான்ஸ். நான் சொல்றேன், ஊட்டியில நான் இருந்திருக்கேன். மோயார் பவர் ஓ, ரைட் ரைட் ரைட். அப்ப உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே இல்ல. உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே இல்ல. ஆமா ஆமா, அங்க விஞ்ச் இருக்கும்.
நடந்து வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து உட்காந்துக்கலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற ஏரியா மாதிரி இருக்குங்கன்னு. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஹைட்டு பாருங்கள், நம்ம எவ்வளோ தூரம் ஹைட் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுதான் மலையோட பாதி தூரம் இப்போ மேலே நம்ம வந்தாச்சு. இவ்வளோ ஹைட்டு தான் இருக்குது மலை பார்க்குறதுக்கு. பாருங்கள், முன்னாடியே ஒரு குளம் இருக்குது. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு மணி இருக்கும். இப்போ வந்துட்டு வெயில் அதிகம் இல்லை, அதனால் வந்துட்டு எங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்கல மேலே இருக்கிறதுக்கு. அப்படி இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மலையோட சென்ட்ரு பாயிண்டில் இருக்கிறோம் நம்ம. ரைட் சைடு அங்கிட்டு பார்த்தாச்சு. இப்போ லெஃப்ட் சைடு அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மலைக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மலைக்கு ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் அங்கே ஒன்று தெரியுது பாருங்கள். ஃபுல்லாகவே இங்கிட்டு வயல்வெளி தான், வெறும் காடுகளும் வயல்வெளியும் தான் இருக்குது இங்கிட்டு ஃபுல்லாக. வீடுகள்லாம் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை இங்கிட்டு. இங்கே சமணப்படுக்கை பார்க்குறதுக்கும் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம இப்போ அந்த கம்பி வேலி எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பி வேலி போட்டுறதுக்கு ஆப்போசிட்டில் அங்கிட்டு வந்து போகக்கூடாது, அங்கிட்டு வந்து ரொம்ப பள்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக தான் அந்த கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக இது போட்டு வச்சுருக்கிறாங்க. அதிலேருந்து அப்படியே உள்ளே போயினீங்கன்னா அங்கே சமணப்படுக்கையை பார்க்குறது கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க அந்த சமணப்படுக்கையை பார்க்க போகலாம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சித்தன்னவாசலோட மலை வந்து பார்த்திங்கன்னா ஒரே நீளமாக இருக்குது. அதனால் ஒரு வால் பகுதி மாதிரி இருக்கிறதுனால அந்த மலையோட ஹைட்டு வந்துட்டு மேலே வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு மரம் செடி இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, ஒரே பிளெயினாக இருக்குது இந்த இடத்துல. அதனால் இங்கே நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா அருமையான இடம், பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அதான் போர்டு போட்டிருக்காங்க சமணப்படுக்கை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சித்தன்னவாசலோட மலைப்பகுதியோட உச்சிக்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது ரொம்ப உயரத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா அந்தளவுக்கு ஹைட்டில் தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். அங்கேருந்து பாருங்கள் இந்த வியூ ஆங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த சமணப்படுக்கை பார்க்க போகிறதுக்கான வழி வந்து கீழே தான் இருக்குது. நம்ம இருந்தாலும் கொஞ்சம் மேலே வந்து இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக மேலே வந்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம். அது வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் பயமாக இருக்கும், மேலே போகலை. அந்த அளவுக்கு ஹைட் இன்னும் மேலே போகலாம்.
இல்ல போலாமா?
ம்
டேய் பாத்து.
போகலான்னு சொன்னோன்னே என்ன வேகம் குதிச்சு ஓடுறான் பாருங்கள். நமக்கு இதில் போகிறதுக்கே பயமாக இருக்குது. நமக்கு ஹைட்டுனாலே மேக்ஸிமம் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் லைட்டாக. ஏன்னா அந்த ஹைட்டு, அதுவும் இந்த ஹைட்டை பார்த்தா இன்னும் ரொம்ப பயமாக தான் இருக்குது. அது இருக்கிற வழியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து அந்த ஸ்டெப்பில் வந்துட்டு சிமெண்ட் போட்டு கட்டி வச்சுருக்கிறாங்க அருளைக்கல் வச்சு. அதில் ஏன்னா நடக்கிறதுக்கு அந்த அளவுக்கு தான் வழி இருக்குது. கம்பி வேலி போட்டு வச்சுருந்தாலுமே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஹைட்டு வேறு, கீழே பார்த்தா இன்னும் ரொம்ப பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஹைட்டை பார்த்தா பயப்படுறவங்க வந்துட்டு இதில் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நமக்கு இவ்வளோ தூரம் மலை மேலே ஏறி வந்ததெல்லாம் பயமாகவே தெரியலை, ரொம்ப கஷ்டமாகவும் தெரியலை. ஆனால் இந்த ஒரே ஒரு இடம் தான், இந்த இடத்துல போயிட்டு வரதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. சைடில் பாருங்கள், கீழே பார்த்தீங்கனாலே அந்தளவுக்கு பயமாக இருக்குது.
இதை மட்டும் கிராஸ் பண்ணி போயிட்டோம்னா போதும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அங்கிட்டு கொஞ்சம் வழி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த ஒரு இடம் தான் கொஞ்சம் த்ரில்லிங் பாயிண்ட் மாதிரி இது. அந்த அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், குறுகலான இடமா தான் இருக்கும். அதனால் ஒன் சைடாக பாடியை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி போனால் அங்கிட்டு போயிடலாம். அதுவும் இந்த ஹைட்டை பார்த்தா பயப்படுறவங்களுக்கு இதை கொஞ்சம் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்தளவுக்கு சின்ன வழி தான் அது. மற்றபடி ஹைட்டை பார்த்தா எனக்கு பயம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்குலாம் இதை அசால்ட்டாக வந்துடுவாங்க. அந்த சின்ன பசங்க போன மாதிரி தான், அதெல்லாம் அசால்ட்டாக நடந்து போயிட்டு வந்துடலாம். அங்கே இருக்காங்க பாருங்கள் செக்யூரிட்டி. அவங்க கீழே வந்து என்ன சொன்னாங்கன்னா, மேலே வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேலே இங்கே வந்தோடனே அதெல்லாம் வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ அவங்களுக்கு தெரியாமல் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். அங்கேருந்து வியூ பாயிண்ட் பாருங்கள், அங்கேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த மேலே ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது பாருங்கள், அந்த பாறையோட ஸ்ட்ரக்சரு அப்படியே தனியாக நிற்கிற மாதிரி இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இன்றைக்கி விசேஷ நாள் அப்படிங்கவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக தான் இருக்குது. அதனால் உள்ளே போய் உங்களுக்கு காமிக்க முடியாது. அதனால் வெளியவே நின்று இந்த சமணப்படுக்கையை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த உட்காந்துருக்குறாங்க பாருங்கள், அதுதான் சமணப்படுக்கை. உள்ளே வந்து அந்த சிம்பிள்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஆனால் அழகாக இருக்கும். உள்ளே போனால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் நம்மளால் உள்ளே போக முடியலை. சரி அப்படியே வெளியவே நின்றுட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
இந்த இடம் பேர் என்னம்மா? இந்த இடம் பேர் என்ன?
siththannavasal.
சித்தண்ணா. சூப்பர். உங்க குரலை கேட்கறதுக்கே ரொம்ப அமுல் மாதிரி இருக்கு. உங்க பேர் மாதிரியே இருக்கு.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா தாத்தா?
எங்கம்மா மாமா கொண்டு வந்தீங்களா?
சாப்பிடுங்க, சாப்பிட்றீங்களா?
அவ்வளோதான் கைஸ். அது வந்து சமண படுக்கைனா அப்படி தான் இருக்கும். அதில் வந்து படுக்கை மாதிரி இப்படி செதுக்கி வச்சுருப்பாங்க, பாறையிலேயே படுத்துக்கிற மாதிரி ஒரு சின்னதாக தலகாணி இருக்க மாதிரி இப்படி செதுக்கி வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த சமண படுக்கை. இது அது உள்ளே போய் பார்க்க முடியல, அதனால் வெளியவே நின்றுட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. ஏன்னா உள்ளே வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்குது. அவங்க இப்போதைக்கு வெளியே வர்ற மாதிரி தெரியலை. ஏன்னா ரொம்ப லாங்லேருந்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபேமிலியோடு வந்திருக்கறனால எல்லாம் அப்படியே உள்ளே உட்காந்துருந்தாங்க. நம்மளாலேயும் உள்ளே போக முடியலை. அதனால் சரி நம்ம லோக்கல் தானேங்க, எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு திரும்ப ரிட்டனு. இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா அந்த குறுகலான வழிக்கு வந்தாச்சு. இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் இந்த பாறையில் மேலே வந்துட்டு போகிறதுலேயே இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்கும். இதை மட்டும் கிராஸ் பண்ணி போயாச்சுன்னா அவ்வளோதான், கீழே போன மாதிரி தான். இந்த பாறையோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் இருந்து பார்க்குறத விட கொஞ்சம் தூரமாக நின்று பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்களா? சின்ன வழி தான் அது. உங்களுக்கு போகிறது கொஞ்சம் பயமாக இருந்துச்சுன்னா அப்படியே சைடில் அந்த பாறையில் வந்து அப்படியே ஒருத்த கையை பிடிச்சாக்களே அப்படியே கையை வச்சுக்கிட்டே அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா அப்படியே போயிடலாம். இன்னும் கொஞ்சம் தடுப்பு சுவர் வந்துட்டு கொஞ்சம் கம்பி கொஞ்சம் அதிகமாக ஹைட்டில் போட்டிருந்தா கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்திருக்கும். ரெண்டு கம்பி தான் போட்டிருக்கிறாங்க, அதனாலேயே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அதில் போகிறதுக்கு. அந்த கம்பியை பிடிச்சி பேலன்ஸ் பண்ணலான்னு பார்த்தா அது இன்னும் கொஞ்சம் சேஃப்டி இல்லாமல் தான் இருக்குது. அதனால் நம்ம பாறையிலே கையை வச்சுக்கிட்டே போனோம்னா அப்படியே போயிட்டு மேலே போயிடலாம். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்தாச்சு. அவ்வளோதான், மேலே வந்தாச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் பயம் இல்லை. இதுக்கு மேலே கொஞ்சம் சேஃப்டியாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகும். அப்படியே இங்கே மேலே வந்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேர் உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா இந்த வழியில் இறங்குறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு அக்கா உட்காந்துருக்குறாங்க பாருங்கள்.
அவங்களுக்கு இந்த வழியில் கீழே இறங்கி வர முடியலையாமா, கொஞ்சம் ரொம்ப குறுகலாக இருக்கிறதுனால பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேலேயே உட்காந்துக்கிட்டாங்க. இதுக்கு அங்கிட்டு போகாமல் நம்ம எப்படியோ ஒரு வழியாக போயிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம நேராக ஸ்ட்ரைட்டாக கீழே போக வேண்டியதுதான். நம்ம ஸ்டார்டிங்கில் அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். ரெண்டு பேர் நின்றுட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். அவ்வளோ ஹைட்டில் நின்று இப்போ கீழே வந்தாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக நேராக கீழே park கு போகலாம். park போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த park பார்த்தீங்கன்னா முத்தமிழ் பூங்கா. மொத்தம் வந்து இங்கே ரெண்டு பூங்கா இருக்குது. ஒன்று வந்துட்டு childrens park, இன்னொன்று வந்துட்டு இந்த முத்தமிழ் பூங்கா. ரெண்டு பூங்காவிலையும் எது நல்லா இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன். இது வந்துட்டு சிவன் சிலை எங்கே இருக்குது பாருங்கள். அங்கேருந்து அப்படியே தண்ணி குதிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அப்படியே ஸ்டெப்ஸ் வழியாக அப்படியே இங்கே வந்து தண்ணி வந்து அப்படியே இந்த வாய்க்கால் மாதிரி இங்கே வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதில் ஃபுல்லாக அப்படியே தண்ணி வந்து அங்கே போய் ஒரு தொட்டி மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அந்த தொட்டியில் போய் அப்படியே ஃபுல்லாகிற மாதிரி இருக்கும். முன்னாடி தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ அது இல்லை போல். அது பார்க்குறதுக்கான சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி இல்லைங்கவும் ரொம்ப எம்டியாக கிடக்கு. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா அங்கே ரெண்டு மூணு silaigal வச்சுருக்குறாங்க. அதுவும் மேக்ஸிமம் எல்லாம் டேமேஜ் ஆகி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த புளியை முறத்தால் அடித்து துரத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டோரி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா தெரியும். புளி தான் இருக்குது, முறத்தை காணோம் கையில் இருந்தது. அப்படியே இங்கிட்டு தொட்டி வச்சுருக்குறாங்க நீர் குதிக்கிற மாதிரி அப்படியே. ஆனால் அதில் தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்கள். மீன் எல்லாம் செத்து கிடக்குது தண்ணி இல்லாமல். முத்தமிழ் பூங்கா வந்து இதுக்கு மேலே இங்கிட்டு செட் ஆகாது. ஏன்னா இங்கிட்டு லவ்வர்ஸ் தான் நிறையா பேர் இருக்கிறாங்க. அதிகமாக எங்கே பார்த்தாலும் கப்புள்ஸாக இருக்குது. அதனால் நாங்கள் முத்தமிழ் பூங்காவிலேருந்து அந்த childrens park போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. அங்கே போனால் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே வந்து ஒன்றும் செட் ஆகலை. அவ்வளோதான், எல்லா பார்க்லேயும் இருக்கிற மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. அந்தளவுக்கு புதுசாலாம் ஒன்றும் இல்லை. என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா இங்கே வந்து ஆலமரம் நிறையா இருக்குது. நீங்கள் ஊஞ்சல் விளையாடுறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். ஆலமரம் இருக்குது இந்த பூங்காவில். அது ஒன்று தான் பிடிச்சிருக்குது எனக்கு. மற்றபடி எல்லா பார்க்லேயும் இருக்க மாதிரி தான் நார்மலாக தான் இருக்குது. ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் அதிகமாக எதுவும் இல்லை. ரொம்பலாம் எதிர்பார்க்க முடியாது இங்கே வந்தீங்கன்னா. ஆனால் சில்ட்ரன்ஸ் பார்க்கில் நீங்கள் நல்லா ட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஏன்னா வரும்போதே பார்த்தேன் நிறைய பேர் அங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க பசங்கள்லாம். அதனால் நாங்களும் அங்கேயே போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இந்த பார்க்கில் ஆனால் மூங்கில் மரம் நிறையா இருக்குது. பார்க்குறதுக்கு அது நல்லா நியூவாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் என்ன, அந்த மூங்கில் மரத்துக்குள்ளே உள்ளே தான் போக முடியலை. ரொம்ப எல்லாம் கீழே தணிஞ்சிருக்கிறதுனால உள்ளே குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இந்த ஒரு இடம் தான் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படிங்கிட்டு பாருங்கள், தண்ணி இல்லாமல் கப்பல்லாம் தரை சாஞ்சு போய் கிடக்குது பாருங்கள். எந்த இதுலேயுமே தண்ணியே இல்லை. தண்ணி இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பெயிண்டிங்லாம் அடித்து வச்சுருந்தாங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
அப்புறம் இந்த முத்தமிழ் பூங்காவோட ஒரு முக்கியமான அடையாளம்னா அந்த சிலை தான். பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான்லாம் அங்கே ஆல்ரெடி நிறைய டைம் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதை அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எண்ணெயை வச்சு தொடச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லா பிளாக்காக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சில்ட்ரன்ஸ் park குக்கு வந்தாச்சு. இதுதான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தது இங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருந்ததோட பாருங்கள் இங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஃபேமிலியாக தான் இருக்குங்க. அந்த முத்தமிழ் பூங்காவில் வந்து அதிகமாக கப்புள்ஸ் இருந்தாங்க. அதனால் அங்கே மேக்ஸிமம் உங்களுக்கு பாதி இடத்த சுற்றி காமிக்க முடியலை. எங்கிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாலுமே பார்த்தீங்கன்னா அங்கனைக்கு அங்கனே எல்லாம் கப்புள்ஸாக உட்காந்துருக்காங்க. அதனால் ஒன்றும் அங்கே வீடியோ எடுக்க செட் ஆகலை. அதனால தான் அங்கே childrens park போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு.
இங்க வா, உடஞ்சிருக்குதா?
போ போ. அப்போவும் அந்த பையன் பள்ளமாக இருக்குதுன்னு தான் சொன்னான். நான் தான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவனை வேறு போ போன்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டு கீழே போய் அவன் ஏமா விழுந்துட்டான். மனசுக்குள்ளே திட்டியிருப்பான், இவன் பேச்சை கேட்டு போய் கீழே போய் விழுந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சறுக்கி விளையாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சறுக்கிட்டு போனால் கீழே போய் டக்குன்னு விழுந்து அடி வாங்குற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் சாய்வாக வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஈஸியாக பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. சறுக்கி விளையாடவும் தான் ரொம்ப அடி வாங்குது. பாருங்கள் நம்ம பசங்க பாருங்கள் இங்கே எப்படி உள்ள துள்ளி குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இருக்கிறதுலே அந்த சர்க்கிள் தான் சூப்பராக இருக்குது, நல்லா ரவுண்டாக இருக்கும், நல்லாயிருக்கு. இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்பில் நிறையா இருக்குது, புதுசு புதுசாக இருக்குது. அதனால் விளையாடுறதுக்கு டைம் போகிறதே தெரியல, நல்லா ஜாலியாக இருக்குது. ம் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பில் ஏறுற மாதிரியே தான். அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த கீழே இருக்கிற கம்பியில் காலை வச்சு அப்படியே மேலே ஏறி இறங்குற மாதிரி இருக்குது. இது புதுசாக இருக்குது பார்க்கறதுலையே, நல்லா இருக்குது டிஃப்ரெண்ட்டாக. அதனால் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறானுங்க.
மற்ற நாள்லாம் இந்த அளவுக்கு க்ரௌடு இருந்து நான் பார்த்ததில்ல. நான் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு க்ரௌடு இருக்காது, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த ஊஞ்சலுமே ஃப்ரீயாக இல்லை. அதே மாதிரி எந்த இதுலேயுமே விளையாடுறது அந்தளவுக்கு ஃப்ரீயாக இல்லை. எல்லாமே ரொம்ப பிஸியாக இருக்குது. நிறைய பேர் எல்லாம் புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலேயும் இருக்கிறாங்க. நாங்கள் ஏறுறதை பார்த்துட்டு பாருங்கள், அந்த தாத்தாவும் அந்த இதில் ஏறிட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் மேலே ஏறி அதில் போயிட்டு இருந்தாங்க. சரி நம்ம கீழே இதில் தொங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம். கையெல்லாம் செம்ம வலி. பார்க்குறதுக்கு தான் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது செய்கிறதுக்கு. எல்லாம் ஒருத்தராக ட்ரை பண்ணி பார்த்தோம், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது இது. அவ்வளோதான்டா சின்னாலு, சவா சூப்பர்ரா சூப்பர்ரா. ஆ ஏய் வந்துட்டான்டா. விழுந்துடா. ஏண்டா சின்ன பிள்ளைங்க ஆடுறதுல போய் நீங்கள் ஆடுனா எப்பட்றா இருக்கா? அதில் இருந்த கண்ணாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி போய் கிடந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா உட்காந்து விளையாடுறது நல்லா இருக்குது. ஏதோ பீரங்கியில் துப்பாக்கி சுடுற மாதிரி. இந்த சறுக்கி விளையாடுறது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப லென்த்தாக இருக்குது இந்த பார்க்லேயே. மற்றதெல்லாம் எல்லாம் குட்டி குட்டியாக சின்னதாக இருந்துச்சு. இது நல்லா லென்த்தாக இருக்குது. அதனால் இதில் விளையாடுறது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஏண்டா
இழுத்து போகுது சருன்னு.
ஏன்டா தத்தளிக்கிற அப்படி? இந்த பொம்மையை நான் இது வரைக்கும் எந்த பார்க்லேயுமே பார்த்ததில்ல. மேக்ஸிமம் அதை படத்தில் தான் பார்த்துருக்குறேன். சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் இதில் விளையாடணும்னு ஆசை. பாருங்கள் எப்படி செம்மையாக இருக்குன்னு. மேலே சமணப்படுக்கை பார்க்குறதுக்கு மலை மேலே போயிட்டு வந்திருந்தோம். அப்புறம் தான் முத்தமிழ் பூங்காவுக்கு போயிட்டு வந்திருந்தோம். இருந்தாலும் இந்த childrens park இல் விளையாண்ட அந்த ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கிறதுலையே மறக்க முடியாத அனுபவம் இன்றைக்கி siththannavasal வந்ததுலேயே. அந்த அளவுக்கு enjoyment செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே எங்கிட்ட வந்தால் படகு சவாரி இது. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. இதுதான் ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு இதில் போட்டுருக்குறாங்க. இருந்தாலும் படகு சவாரிக்கு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் இதே மாதிரி அடுத்த ஒரு vlogingல.